ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து நான்காம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ட முதலோடு வீடும் அறியாது என் இது வந்தது என்ன இமையோர் திகைப்ப எழில் வேதம் இன்றி மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்ந்து இவ்வையகம் இவ்வையம் மகிழ அன்னமதாயிருந்து அங்கு அறநூல் உரைத்த அது நம்மை ஆளும் அரசே. முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண என்னிது முதலோடு வீடும் அறியாது என்னிது வந்தது என்ன இமையோர் திகைப்ப எழில் வேதம் இன்றி மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்ந்து இவ்வையம் மகிழ அன்னமதாயிருந்து அங்கு அறநூல் உரைத்த அது நம்மை ஆளும் அரசே. முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண. முன்னொரு காலத்தில் உலகங்கள் ஏழும் எல்லா உலகங்களும் இருள் மண்டி உண்ண, அஜ்ஞானம் அஜ்ஞானம் அறிவின்மை என்கிற இருட்டு வியாபிக்கும்படியாக தான் மண்டி உண்ண. முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண. இங்கே இருள்கிறது அஜ்ஞானம் என்கிற இருள், அறியாமை என்கிற இருள். இமையோர் முதலோடு வீடும் அறியாமல், சாரி முதலோடு வீடும் அறியாது. முதலோடுன்னு ஆரம்பம், வீடுனா முடிவு, அந்த ரெண்டும் இல்லை என்னன்னு தெரியாமல் இமையோர் திகைப்ப. இமையோர்கள் என்ன பண்ணா, இமையோர் முதலோடு வீடும் அறியாது என் இது வந்தது என்ன திகைப்ப. அர்த்தம் அதான் உங்களுக்கு. இந்த இமையோரை முன்னாடி போட்டுண்டு இமையோர் முதலோடு வீடும் அறியாது என் இது வந்தது என்ன திகைப்ப. முதலோடு வீடுங்கிறது ஆரம்பமும் முடிவும் தெரியாது, என்ன ஆச்சுன்னு தெரியல, என் இது வந்தது என்ன ஆச்சு அப்படின்னு இமையோர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள். திடீரென்று இப்படி ஆனது எதனாலோ அப்படின்னு. அதுக்கப்புறம் திசைப்ப எழில் வேதம் இன்றி மறைய. எழில் வேதம் அழகிய வேதங்கள் இல்லாமல் போய் மறைந்த அளவிலே இதெல்லாம் நடந்துடுச்சு. பின்னும் வானவர்க்கும் பின்னையும் இருக்க பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் பின் பின்னும் மேலும் திரும்பவும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி, அர்த்தம் புரிகிறது, வானவர்களுக்கும் ரிஷிகணங்களுக்கும் அல்கி நல்கி அருள் கூர்ந்து இவ்வையம் அருள் கூர்ந்து இவ்வையம் இருள் தீர்ந்து மகிழ. இந்த உலகம் அந்த அஞ்ஞானம் அறிவின்மை அறிவில அறிவில்லாமல் இருக்கும் அந்த இருட்டு இருட்டு நீர்ந்து மகிழும்படியாக, அதான் அர்த்தம். இவ்வையம் இருள் தீர்ந்து மகிழ, இருள் தீர்ந்து இவ்வையம் மகிழ, இவ்வையம் இருள் தீர்ந்து மகிழ. அங்கு அறநூல், அங்கு அறநூல் முதல் கடைசி வரியில் கடைசியில் ஏழாவது வரியில் இருக்குது அங்கு அறநூல். அப்போது வேத சாத்திரங்களை உரைத்த அருளி செய்த யாரு? அன்னமதாய் இருந்து ஹம்சரூபியாய் திருவத திரு அவதாரம் செய்து அங்கு அறநூல் உரைத்த அது அந்த பரஞ்சோதியே நம்மை ஆளும் அரசு, நம்மை ஆள்கின்ற அரசு. அது பின்னும்னா பின்னை மேற்கொண்டு வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி, வானவர்களுக்கும் ரிஷிகணங்களுக்கும் அருள் செய்து இவ்வையம் இருள் தீர்ந்து மகிழ. இந்த உலகம் இந்த அஞ்ஞானம் என்கிற இருட்டு நீ இருட்டு நீங்கி மகிழும்படியாக அன்னமதாய் இருந்து அம்சரூ அம்ப அம்சஸ்வரூபியாய் அவதரித்து அம்சாவதாரம் அவதரித்து அங்கு அறநூல் உரைத்த அங்கு எல்லோருக்கும் தெரியும்படியாக வேதத்தை வெளிப்படுத்திய அது அந்த பரஞ்சோதி நம்மை ஆளும் அரசு. அதான் பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண முதலோடு வீடும் அறியாது என் இது வந்தது என்ன இமையோர் திகைப்ப எழில் வேதம் இன்றி மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்ந்து இவ்வையம் மகிழ அன்னமதாயிருந்து அங்கு அறநூல் உரைத்த அது நம்மை ஆளும் அரசே. அது அப்படின்னு அக்னியில் இருக்க அது பரஞ்சோதின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.